அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனுடைய மகிழ்ச்சியை நிம்மதியை தொலைக்கக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமானது அவனுக்கு வருகின்ற வியாதியும் நோயும் ஆகும். வியாதியோ நோயோ வந்துவிட்டால் மனக்கவலையும் சிலரிடத்தில் சேர்ந்து வந்து வந்துவிடுகிறது. ஆனால் இஸ்லாமிய இஸ்லாத்தில் நோயாளிகளுடைய அந்தஸ்து என்ன, ஏன் நோய் வருகின்றது, நோயாளிகளுக்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஒரு ஹதீஸில் நபி அவர்கள் இப்படி கூறினார்கள், முஸ்லிமான ஒருவருக்கு ஏற்படும் சிரமம், நோய், கவலை, துக்கம், மனநோய் இவைகளெல்லாம் அவனுடைய பாவம் மன்னிப்பதற்கும் நலவுக்கும் காரணம் என்று கூறினார்கள். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு அந்தஸ்தை நிர்ணயம் செய்கிறான். ஆனால் அவன் அமல் செய்து அந்த அந்தஸ்தை பெற முடியவில்லை இல்லை என்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நோயை கொடுத்து சிரமத்தை கொடுத்து அந்த அந்தஸ்தை அவரை அடைய அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதற்கு செல்கிற பொழுது அல்லாஹுவின் அருளில் மூழ்கியிருக்கிறீர்கள். எழுபதாயிரம் மலக்குமார்கள் உங்களுக்காக வேண்டி துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் திரும்பி உங்களுடைய இருப்பிடங்களுக்கு வருவதற்கு உள்ளாகவே அல்லாஹுடைய ரஹ்மத்தில் மூழ்கியிருக்கிறீர்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். முஸ்லிமை மட்டும்தான் நோய் விசாரிக்க வேண்டுமா என்றால் அப்படி இல்லை. நம்ம நம்முள் நம்மோடு பழகுகின்ற நம்மோட நட்பில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்களும் நோய் நோய்வாய்ப்பட்டாலும் சிரமத்தில் இருந்தாலும் அவர்களையும் நலம் விசாரிக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்பது நபியின் வழிகாட்டுதல். யூத சிறுவன் ஒருவன் நோய்வாய்ப்பட்டிருந்தான். நபி அவர்கள் அந்த சிறுவனை நலம் விசாரிக்க சென்றார்கள் என்பதையும் ஹதீஸில் நாம் பார்க்க முடிகிறது. எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய துவாவையும் நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். யா அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். இந்த துவாவை அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே ஓதிக்கொண்டிருங்கள். நோயையோ மரணத்தையோ நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டாம் என்பதையும் நபி அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். எனவே நம்மிடத்திலே நம் குடும்பத்திலே நம்மை சார்ந்தவர்கள் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ஆறுதலான பேச்சையும் கனிவான ஒரு பேச்சையும் அவர்களுக்கு முடிந்தால் நம்மால் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை அவர்களுக்கு செய்வது நமக்கும் நலவு அவர்களுக்கும் நலவு என்று சொன்னார்கள். இன்னும் நபி அவர்கள் கூறினார்கள், நோயாளியை நீங்கள் சந்திக்க சென்றால் அவர்களிடத்திலே துவா செய்ய சொல்லிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்களுடைய துவா